السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லாம் வல்ல அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு நாம் சிறப்பான முறையில் தராவீஹ் தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே மிகச் சிறப்பான வசனங்கள் சூரத்துர் ரஹ்மான், வாக்கியா சூறாக்களிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வைத்திருக்கின்றான். இந்த சூறாக்களிலே அல்லாஹ் தாலா சொர்க்க நரகங்களை பற்றியும் நல் அமல்கள் செய்தவர்களுக்கு உள்ள கூலியை பற்றியும் இந்த உலகத்திலே நல் அமல்கள் செய்யாமல் இறைவனுக்கு மாறு செய்தவர்களுக்குரிய தண்டனைகள் பற்றி எல்லாம் சொல்லப்படுகின்றது. இந்த முஃமின்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தில் நன்மை செய்தவர்களுக்கு, ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்தவர்களுக்கு, ஈமானும் இருக்க வேண்டும், நல் அமல்களும் இருக்க வேண்டும். இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத். குர்ஆன் நெடுகிலும் நீங்கள் பார்க்கலாம், ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், அவர்களுக்கு அளவில்லாத கூலி உண்டு என்று சொல்லுவான். அதுபோன்று அவர்களுக்கு மேலான ஸ்வர்க்கபதி இருக்கிறது என்று சொல்லுவான். ஜன்னாத்துல் ஃபிர்தௌசி நுசுலா, உயர்ந்த சொர்க்கம் இருக்கிறது. யாருக்கு? ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்தவர்களுக்கு. அந்த சொர்க்கத்தை பற்றியும் அந்த சொர்க்கத்தில் உள்ள நியாமத்துகளை பற்றியும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பல இடங்களில் சொல்கின்றான். இந்த சூரத்துல் ரஹ்மானிலும் சூரத்துல் வாக்கியாவிலும் அல்லாஹ் தஆலா மிக அழகாக வர்ணிக்கின்றான் சொர்க்கவாசிகள் என்னென்ன அனுபவிப்பார்கள் என்று. எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த கல்பும் சிந்தித்திடாத, எந்த சிந்தனைக்கும் அகப்படாத மிகப்பெரிய பொக்கிஷம்தான் இந்த முஃமின்களுக்காக அல்லாஹு தாலா தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கம். அந்த சொர்க்கத்தினுடைய தேட்டமும் நாட்டமும் அதை பற்றி அறிதலும் புரிதலும் நம் அனைவருக்கும் நிச்சயமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் நாம் அதன் மீது ஆசை வைத்து நாம் அதிகமாக அமல் செய்வதற்கு அது ஒரு காரணமாக அமையும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகின்றான் சொர்க்கவாசிகளை குறித்து, அவர்களுக்கு அலா சுருரிம் மவ்தூனா, அவர்கள் அவர்களுக்கென்று பிரத்யேகமாக வைத்திருக்கப்பட்டிருக்கக்கூடிய ரத்தின கம்பளங்கள் அடங்கிய பட்டால் ஆன விரிப்புகளில் கட்டில்களில் அவர்கள் இருப்பார்கள். முத்தகீன அலா ரஃப்ரஃபின் ஹுதுரின் வ அப்கரியின் ஹிசான், சூரத்து ரஹ்மான்ல சொல்றான். அவர்களுக்கென்று உள்ள அந்த கட்டில்கள் சாய்ந்தவாறு அவர்கள் இருப்பார்கள். பட்டாலான ரத்தின கம்பளங்களால் ஆன, நாம் நினைத்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இல்லாத அப்பாற்பட்ட, நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட அளவிலே அது வடிவமைக்கப்பட்டிருக்கும். அவர்கள் அவர்களை இளம் வயதுடைய வாலிபர்கள், இளைஞர்கள், சிறுவயது உடையவர்கள் அவர்களை சுற்றி கொண்டே வருவார்கள் பணிவிடை செய்வதற்காக. நிறைய ஹெல்பர்ஸ் அல்லாஹ் தாலா அவர்களுக்காக வேண்டி வைத்திருப்பான். லா யுஸத்தஊன அன்ஹா வலா யுன்சிஃபூன் வஃபாகிஹத்தின் மிம்மா யதഖய்யரூன். அவர்களுக்கு அல்லாஹ் தாலா எல்லா விதமான கனி வகைகளையும் வைத்திருப்பான். அவங்க நினைச்சா அந்த கனியை அவர்கள் பறித்து சாப்பிடலாம். வித்தியாச வித்தியாசமான கனிகள். கனிகள் என்றால் ஒரு கனி சாப்பிட்டார்கள் என்றால் அந்த கனி, நமக்கெல்லாம் ஒரு கனி எடுத்து சாப்பிட்டோம்னு சொன்னா கொஞ்சம் ஆர்வமா சாப்பிடுவோம். சாப்பிட சாப்பிட நமக்கு அது திகட்டும் இல்லையா? இனிப்பாக இருந்தால் அது திகட்டும். ஆனால் அவர்களுக்குள்ள கனிகள் எப்படி இருக்கும்னு சொன்னா சாப்பிட சாப்பிட அதனுடைய சுவை கூடிக்கொண்டே போகும். அவருடைய அந்த கனியினுடைய சுவை கூடிக்கொண்டே போகும், திகட்டாது, பசி எடுக்காது. அங்கே மலம் ஜலம் எதுவும் கிடையாது, உடலில் நாற்றம் கிடையாது. அவர்களுடைய வியர்வைகள் சுரக்கும். அந்த அந்த வியர்வைகள் மனம் வீசக்கூடிய, நல்ல மனம் கமலக்கூடிய வியர்வையாக இருக்கும். இங்கு இருக்கக்கூடிய எந்த விதமான நெகட்டிவான எந்த விதமான அசுத்தங்களும் அசூசைகளும் அங்கே இருக்காது. அந்த சொர்க்கவாசிகளுக்கு மலம் கிடையாது, ஜலம் கிடையாது, வேர்வை மணக்கும். அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய கசடுகளை எல்லாம் அல்லாஹ் அவருடைய இதயத்தை பரிசுத்தப்படுத்தி வைத்திருப்பான். அல்லாஹ் சொல்றான், அவருடைய உள்ளத்திலிருந்து அந்த குரோதம், எண்ணங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் எடுத்து விடுவான். பரிசுத்தமானவர்களாக இருப்பார்கள். வனூது அன் தில்குமுல் ஜன்னத்து ஊரிஸ்துமுஹா பிமா குன்தும் தஅமலூன். நீங்க செய்த நல்ல காரியத்திற்காக இன்றைக்கு நீங்கள் இந்த சொர்க்கத்தினுடைய வாரிசுக்காரர்களாக ஆகிவிட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். மலக்குமார்களை வைத்து சொல்ல வைப்பான். சலாம் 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 என்ற வார்த்தைகள் அவர்களுக்கு சாந்தி, அவர்களுக்கு பீஸ், அவர்களுக்கு நிம்மதி என்பதுதான் அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்குமே தவிர எந்த விதமான எந்த விதமான கஷ்டமும் அவர்களுக்கு இருக்காது. வஹூருன் ஈன், வஹூருன் ஈன், ஹூருன் ஈன் என்ற கன்னியர்களை, கண் அழகிகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கின்றான்.
லுஅ்லுஇல் மக்னூன். அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் பொன் முத்துக்களை போன்றும் பவளங்களை போன்றும் இருப்பார்கள், கண்ணாடி போன்று இருப்பார்கள், மென்மையானவர்களாக இருப்பார்கள், அழகில் உச்சகட்டமானவர்களாக இருப்பார்கள். அவர்களை இதற்கு முன்னால் எந்த ஒரு மனித இனமும் அல்லது ஜின் இனமும் அவர்களை தீண்டி இருக்காது என்று அல்லாஹ் சொல்கின்றான். லம் யத்மிசுஹுன்ன இன்சுன் கப்லஹும் வலா ஜான். அவ்வளவு தூய்மையானவர்களாகவும் பரிசுத்தமானவர்களாகவும் இருப்பார்கள். பார்த்தால் புன்னகை பூக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களை அல்லாஹு தஆலா திருமணம் செய்து வைப்பான். இந்த உலகத்திலே உள்ள திருமணத்தில் ஒரு சில பேருக்கு முகத்தை பார்த்தா சந்தோஷம் வரும், நிம்மதி வரும். ஒரு சில பேருக்கு முகத்தை பார்த்தாலே கவலையும் கோபமும் தான் வரும். இது இந்த உலகத்து துனியாவுடைய நிலைமை. ஆனா அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் உள்ள பெண்களுக்கு, சொர்க்கத்தில் உள்ள மனைவிமார்களுக்கு அந்த சொர்க்கத்தில் அந்த இன்பம் கண்ணுக்கு அழகாகவும் இன்னும் மனதிற்கு இதமானதாகவும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைத்திருப்பான். சுப்ஹானல்லாஹ். இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் லா யஸ்மஊன ஃபீஹா லகுவன் வலா தஅஸீமா, அவர்களுக்கு வீணான பேச்சுக்கள் அவர்கள் காதுல விழாது, வீணான விஷயங்கள் அவர்களுக்கு தோணாது. அவர்களுக்கு இருப்பது எல்லாம் இல்லா கீலன் சலாமன் சலாமா, நிம்மதி அடையுங்கள், சந்தோஷமா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க, சலாம், சாந்தி உண்டா, இப்படித்தான் அவங்களுக்கு சொல்லப்படுமே தவிர அவர்களுக்கு எந்த விதமான நெகட்டிவ் தாட்ஸோ எந்த விதமான கெட்ட எண்ணங்களோ எதுவுமே அவர்களுக்கு ஏற்படாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சொர்க்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறேன்னு சொல்லி அல்லாஹ் இன்னும் நிறைய இடங்கள்ல வர்ணிக்கின்றான் சொர்க்கத்தை பற்றி. அந்த சொர்க்கத்துல ரொம்ப கம்மியான அளவு கொடுக்கப்பட்ட இடம் எப்படி தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு தடவை அல்லாஹ்ட்ட கேட்டாங்களாம், அல்லாஹ் இந்த சொர்க்கத்திலேயே ரொம்ப கம்மியான அளவு நியமத்து கொடுக்கப்பட்ட ஆளை எனக்கு காட்ட அப்படின்னு. அதுக்கு அல்லாஹ் அந்த ஆளை காட்டுறான். எப்படின்னு சொன்னா, கடைசியா, அதாவது ரொம்ப கம்மியான அளவு கொடுக்கப்பட்ட ஒருத்தன் வந்து என்ன செய்யறானா, சொர்க்கத்துக்குள்ள வந்து பார்த்துட்டு அல்லாஹ்ட்ட சொல்றான், அல்லாஹ் இந்த சொர்க்கத்துல எனக்கு முன்னாடி எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க, எல்லாருமே ரிசர்வ் பண்ணி அவங்க அவங்க இடத்தை அடைச்சிருப்பாங்க, நான் என்னமோ கடைசியா இருக்கிறேன், எனக்கே கொஞ்சமா இடம் தான் இருக்கும், அப்படி எனக்கு இடம் இருக்குதா இல்லையா? ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி நல்லா அமல் செய்தவர்கள் எல்லாம் பயங்கரமா இடத்தை ஆக்கிரமிச்சிருப்பாங்க. சொர்க்கத்தில் பல படித்தரங்கள் இருக்கிறது, சொர்க்கத்துல பல படித்தரங்கள் இருக்கிறது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னாங்க, சொர்க்கத்திலே எட்டு வாசல்கள் இருக்கின்றன. அந்த எட்டு வாசல்களிலே தொழுகையாளிகளுக்கென்று ஒரு வாசல், நோன்பு பிடித்தவர்கள் நோன்பாளிகளுக்கு ரையான் ஒரு வாசல், சதக்காக்கள் செய்யக்கூடியவர்களுக்கு என்று வாசல், இப்படியாக ஒவ்வொரு அமல்களுக்கும் குறித்து அல்லாஹ் பல கேட்டகரியில இன்னைக்கு பாக்குறோம். ஹோட்டல்ல போனா டீலக்ஸ், சூப்பர் டீலக்ஸ், விஐபிஎலுக்கு இருக்குல்ல, கோல்டு, பிளாட்டினம், சில்வர் அப்படின்லாம். அது போன்று அல்லாஹ் என்ன வைத்திருப்பானாம், பல படித்தரங்களை வைத்திருப்பான். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அமல் செய்பவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் வைத்திருப்பான்.
உடனே அபூபக்கர் சித்திக் நாயகம் கேட்டாங்க, யார சொல்லலாம், இந்த எல்லா வாசல்லையும் போறதுக்கு யாராவது ஏதாவது வழி இருக்குதா, யாராவது போவாங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூபக்கர் அவர்களே, நீங்கள் அதில் ஒருவராக இருக்கலாம், நீங்கள் அதில் ஒருவராக இருக்கலாம், அதை நான் ஆசைப்படுகின்றேன், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்றேன். அதற்கு தகுதி படைத்தவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதை நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள் என்றால், அப்ப அப்படி ஒரு வாசல் கிடைச்சாலே பெரிய ஒரு நன்மை என்றால், எட்டு வாசல்லையும் போகக்கூடிய ஒரு தகுதி படைத்தவராக இருந்தால் அப்ப எவ்வளவு பெரிய அமல், எவ்வளவு பெரிய அந்த ஒரு பேரு அல்லாஹ்விடத்தில் ஒரு நியாமத் கிடைத்து கிடைக்கிறது என்று பாருங்கள். அப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டதற்கு அல்லாஹ் இந்த நபரை அல்லாஹ் காட்டுகின்றான். இவன் போயிட்டு அல்லாஹ்ட்ட கேட்கிறான், யா அல்லாஹ், எல்லாரும் ஆக்கிரமிச்சு ஃபுல்லா இருக்குமே, எனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்ட்டு. அப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவானா, உனக்கா உனக்கு இந்த துனியாவுல பெரிய பெரிய அரசர்கள் எல்லாம் செல்வாக்கு மிகுந்த ஒரு பெரிய பலத்தோடும் படைபலத்தோடும் பணபலத்தோடும் செல்வத்தோடும் ரொம்ப ஆடம்பரமாகவும் வாழ்ந்திருப்பார்கள் இல்லையா, அந்த அரசர்களுக்கு கொடுக்கிறது மாதிரி உனக்கு நான் கொடுக்கட்டா அப்படின்னு கேட்கிறான். அல்லாஹ் எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு, எனக்கு இதே பெரிய திருப்தி அப்படின்னு சொல்லுவானா. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, அதையும் கொடுக்கிறேன், அதை போன்று இன்னொரு மடங்கையும் உனக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி கொடுப்பானா. இதுதான் சொர்க்கத்துல கடை நிலையில் கடைசியில் இருக்கக்கூடிய ஒருவனுக்கு கிடைக்கின்ற நியாமத் என்றால், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், பெரிய பெரிய அமல்கள் செய்தவர்கள், தொழுகையில் தன்னுடைய காலத்தை கடந்த கடத்தியவர்கள், திக்ரிலே கடத்தியவர்கள், தான தர்மங்களிலே உச்சத்தில் இருப்பவர்கள் என்று பெரிய பெரிய நல்ல அமல்கள் எல்லாம் செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தில் இருப்பவர்களுடைய நிலை என்ன என்பதை பாருங்கள். சொர்க்கத்துல கடைசியா ஒருத்தன் நுழைவானா, நினைச்சு பாருங்க. நரகத்துல எல்லா தண்டனையும் கொடுத்துருவான் ஆண்டவன். பாவம் செய்தவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட்ட பிறகு அங்கிருந்து அல்லாஹ் சுத்தப்படுத்தி சொர்க்கத்துக்குள்ள அனுப்புவான். ஈமான் கடுகளவு ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஈமான் இருந்தால் அவன் நிச்சயமாக சொர்க்கத்திற்கு போவான். அவன் செய்த பாவங்களுக்கு தண்டனை எல்லாம் பைசல் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உள்ள போவான். இப்படி கடைசியா ஒரு மனிதன் என்ன செய்யறான், சொர்க்கத்துக்குள்ள நரகத்துல எல்லாம் முடிச்சு கணக்கெல்லாம் தீர்த்து விட்டு சொர்க்கத்துக்குள் போகின்றான், போக போகின்றான். அந்த மனிதன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை பார்த்து, அவன் அப்படி போயிட்டு இருக்கிறானா. போகும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த மனிதனுக்கு எதிரில் ஒரு மரத்தை அல்லாஹ் தஆலா உண்டு பண்ணுகின்றான். அந்த மரம் அல்லாஹ்வுடைய சொர்க்கத்துக்கு பக்கத்துல உள்ள மரங்கள்லாம் எப்படி இருக்கும், இந்த நம்மளுடைய சாதாரண மரங்கள் மாதிரி இல்லை, அற்புதமான ஒரு மரம். அந்த மரத்தை பார்த்த உடனே இவனுக்கு ஒரு ஆசை வந்துடுது. உடனே அல்லாஹ்ட்ட கேட்கிறான், அல்லாஹ் எனக்கு அந்த மரத்தை கொஞ்சம், அந்த மரத்துக்கிட்ட என்னை கொஞ்சம் போய் விட, அந்த மரத்துல உள்ள நிழலை நான் அனுபவிக்கின்றேன், அந்த மரத்தில் இருக்கக்கூடிய கனி வகைகளை நான் சாப்பிடுவேன்ல, அங்க இருக்கக்கூடிய நீரை நான் அருந்தி கொண்டு கொஞ்சம் இருப்பேன்ல அப்படின்னு அல்லாட்ட கேட்பானா. அல்லாஹ் சொல்லுவான், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் கொண்டு போய் விடுறேன், ஆனா நீ இதையும் மட்டும் கேட்க மாட்ட, இதை கேட்டதுக்கு அப்புறம் திரும்ப திரும்ப வேற ஏதாவது கேட்டுக்கிட்டு இருப்ப அப்படின்னு கேட்டானா. உடனே அவன் சொன்னானா, அல்லாஹ் நான் இதுக்கு மேல எதுவுமே கேட்க மாட்டேன், எனக்கு அதை மட்டும் கொண்டு போய் விட்டுரு அப்படின்னு. இந்த மனுஷன் அப்படித்தானே, இந்த உலகத்துல ஒண்ணு கிடைச்சா ஒண்ணு கிடைச்சுன்னு சொன்னா அதை விட இன்னொன்னு பெட்டரா கிடைச்சா அதை கிடைக்கணும்னு ஆசைப்படுவோம், அப்படித்தானே? இது மனிதனுடைய இயல்பு. சொர்க்கத்துக்கு போனாலும் அந்த நிலைமை தான் அப்படி இருக்குது பாருங்க. இப்ப அதை எதிர்பார்க்கின்றான். அல்லாஹ் என்ன செய்யலாம், கொண்டு போய் அவனை அந்த மரத்துக்கிட்ட விட்டுறான். அந்த மரத்துல கொஞ்ச நாள் இருக்கிறான். அல்லாஹ் கொஞ்ச தூரத்துல இன்னொரு மரத்தை, இந்த மரத்தை காட்டிலும் கொஞ்சம் அழகான இன்னொரு மரத்தை அல்லாஹ் தாலா உண்டு பண்ணுகின்றான். இவனுக்கு இங்க உட்கார்ந்துட்டு அந்த மரத்தை பார்த்த உடனே ஒரு ஆசை வருது, ஆஹா நம்ம அந்த மரத்துக்கிட்ட போவோமே, அந்த மரத்துக்கிட்ட நம்ம வந்து அனுபவிப்போமே அப்படின்னு. இப்ப அல்லாஹ்ட்ட கேக்குறேன், அல்லாஹ் அந்த மரத்துக்கிட்ட என்ன கொஞ்சம் கொண்டு போய் விட்டுறேன், அந்த மரத்துல உள்ள கனியை சாப்பிடுவேன், அங்க உள்ள நீரை குடிப்பேன், அதுல இளைப்பாறுவேன், அங்க இருப்பேன்ல அப்படின்னு. அல்லாஹ் சொல்லுவானா, இப்பதானே சொன்ன உங்ககிட்ட, இதுக்கு மேல நீ எதுவும் கேட்க மாட்டேன்னு சொன்னில்ல, இப்ப திரும்ப கேட்கறியே ஏன்? அல்லாஹ் நீ மிகப்பெரியவன், அல்லாஹ் நீ அர்ஹமுர் ராஹிமீன், எனக்கு அங்க மட்டும் கொண்டு போய் விடு, இதுக்கு மேல நான் எதுவுமே கேட்க மாட்டேன், இதுக்கு மேல நான் எதையுமே கேட்க மாட்டேன் அப்படிமா. உடனே அல்லாஹ் என்ன செய்வான், சரி அடியான் கேட்கிறான்னு சொல்லி அவனை கொண்டு போய் அந்த மரத்துக்கிட்ட விட்டுருவான். இப்படியாக ரெண்டு மரம். அடுத்ததும் அதே மாதிரி ஒரு மூணாவது ஒரு மரத்தை உண்டு பண்ணுவான். அங்க போகணும்னு ஆசைப்படுவான். அல்லாட்ட கேட்பான். அல்லாஹ் கேட்பான், ஏன் நான் உன்கிட்ட தான் சொன்னேன்ல, இதுக்கு மேல கேட்க கூடாது. ஆமா அல்லாஹ், இருந்தாலும் இதை மட்டும் நீ செய்ய, அதுக்கப்புறம் நான் எதையுமே கேட்க மாட்டேன் அப்படிமா. அதே மாதிரி மூன்றாவது தடவையுமே அல்லாஹ் தஆலா கொண்டு போய் அங்க விட்டுருவானா. கொண்டு போய் விட்டா அந்த மரம் இருக்குல்ல, அந்த மரம் எங்க இருக்குன்னு சொன்னா சொர்க்கத்தினுடைய வாசலுக்கு கொஞ்சம் பக்கத்துல இருக்கு. சொர்க்கத்துக்கு வாசலுக்கு பக்கத்துல இருக்கு. அவன் போற வரைக்கும் தெரியாது, அந்த மரத்துக்கு கிட்ட போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது சொர்க்கம் இன்னும் கொஞ்சம் பக்கத்துலதான் இருக்குது. சொர்க்கத்துல உள்ள அங்கே சந்தோஷமாக உல்லாசமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நல்லடியார்களுடைய அந்த சத்தம் இவருக்கு கேட்குது. அவங்க என்ஜாய் பண்றது இவனுக்கு கேட்கிற மாதிரி அல்லாஹ் ஏற்பாடு செய்து வச்சிருந்தான். அதை கேட்ட உடனே இவனால அடக்க முடியல ஆசையை, இவனால மனசை கட்டுப்படுத்த முடியல. உடனே அல்லாட்ட போறான், அல்லாஹ் இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டேன், சொர்க்கத்துடைய வாசலும் பக்கத்துலதான் இருக்குது, உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்களே, என்ன மட்டும் அந்த வாசல் கிட்ட கொண்டு போய் என்ன நிப்பாட்டேன்.
என்ன அந்த வாசல் கிட்ட கொண்டு போயிறேன். அல்லாஹ் இதுக்கு மேல நீ கேட்க மாட்டேன்னு சொன்னில்லப்பா, திரும்ப திரும்ப கேட்கிறிய, யா அல்லாஹ் நீ பெரிய அர்ஹமுர் ராஹிமீன், என்ன தயவு செஞ்சு அங்க கொண்டு போய் விட்டுரு. அல்லாஹ் அதையும் செஞ்சு கொண்டு போய் விட்டுருவானா. அப்ப அல்லாஹ் சொல்லுவான் அல்லாட்ட, என்ன இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டேன், சொர்க்கத்துக்குள்ளேயும் உள்ள அனுப்பிடுறேன், சொர்க்கத்துக்குள்ள என்ன விட்டுறேன் அப்படின்னு. அப்ப அல்லாஹ் தாலா சொல்லுவானா, இதுக்கு மேல நீ வந்து கேட்க மாட்டேன்னு சொன்ன, திரும்ப திரும்ப கேட்கிற, உன்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு. இந்த விஷயத்தை சொல்லிட்டு அல்லாஹ் தாலா உள்ள சொர்க்கத்துக்குள்ளேயே அனுப்பிடுறான். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை சஹாபாக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு பின்னாடி உள்ளவங்கள்ட்ட சொல்றாங்க. சொல்லிக் கொண்டிருக்கும் போது சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. ஏன்னா இந்த அடியான் அல்லாஹ்விடத்தில் பேசிய விதத்தை குறித்தும் இதை பார்த்து சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறாங்கன்னா, அந்த அடியான் கடைசியா என்ன சொன்னான்னு சொன்னா, அல்லாஹ் என்னை கொண்டு வந்து விட்டுரு, என்ன கொண்டு வந்து விட்டுரு அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ்வும் அங்க சிரிச்சானா. இவ்வளவு இதா கேட்கிறானே அப்படின்னு அல்லாஹ் சிரிச்சானா. சிரிச்ச உடனே இவனும் ஆஹ் கேட்டான் அல்லாட்ட, யா அல்லாஹ் நீ என்ன என்ன கேலி பண்றியா? நீ எவ்வளவு பெரிய உலகத்துக்கெல்லாம் பெரிய அரசன், இந்த உலகத்துக்கெல்லாம் பெரிய ஒரு அரசன், படைப்பாளன், நீ இவன் என்ன போய் நீ கேலி பண்றியா அப்படின்னு கேட்ட உடனே இதை நினைத்து இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரித்தார்கள். சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, நான் ஏன் சிரிக்கிறேன்னு சொல்லி கேட்க மாட்டீங்களா? ஏன் கே ஏன் சிரிக்கிறீங்க நீங்க? இதை சொல்லிட்டு ஏன் சிரிச்சீங்க? ஹாக்கதா கான லஹிக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹும் இத மாதிரி தான் சிரிச்சாங்க எங்களுக்கு சொல்லும் பொழுது அப்படின்னா. ஏன் ரசூலுல்லாஹ் சிரிச்சாங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அல்லாஹ் சிரிச்சான், அதை சிரிச்சதை பார்த்து நானும் சிரிச்சேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ், ஒரு மனிதனுடைய அல்லாஹ் மிகப்பெரியவன், அர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹ் சொல்லுவானா, நான் உன்னை கேலி செய்யலப்பா, நான் உன்னை கேலி செய்யவில்லை, ஆனால் இன்று பார் என்னுடைய பவர் என்ன அப்படின்ட்டு. இன்று என்னுடைய பவர், என்னுடைய பவர் என்ன, உன்னையும் நான் இந்த சொர்க்கத்திற்குள் பிரவேசிக்க செய்வேன். என்னுடைய ரஹமத்தை கொன்று எல்லா அடியார்களையும் என்னை நம்பிய, என் மீது என் மீது கலிமா சொன்ன என்னை நம்பிய யாரையும் நான் சொர்க்கத்தை விட்டுவிட்டு நரகத்தில் போட்டு அவர்களை நான் வறுத்தெடுக்க மாட்டேன், வேதனை செய்ய மாட்டேன், சொர்க்கத்துக்குள்ள நான் விடுவேன். ஏன்னா என்னை பற்றி ஈமான் கல்புக்குள்ள இருக்குது, ஒரு ஓரமா ஒரு ஒரு துளி அளவாவது இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆக அப்படிப்பட்ட சொர்க்கம் மிகப்பெரியது. சொர்க்கம் நினைத்து பார்க்க முடியாது. சொர்க்கத்தில் முத்துக்கள் பவளங்கள் கொட்டி கிடக்கின்றன, ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் மிகப்பெரிய ஒரு உயர்வான அந்தஸ்துடைய சொர்க்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொர்க்கத்திற்குள் முதலில் நுழைவார்கள்.
அங்கே சொர்க்க வாசலில் இருக்கக்கூடிய காவலாளி சொல்லுவார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நீங்க வந்தாதான் உள்ளக்கு அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. எனவே முதல் முதலில் நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க இந்த கதவையே நான் திறப்பேன் அப்படின்னு திறப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போவார்கள். ரசூலுல்லாஹுடைய உம்மத்து முதல் நுழைவார்கள். அதுக்கு பிறகுதான் மத்தவங்க. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா நமக்காக வைத்திருக்கின்றான். அந்த சொர்க்கத்திற்காக வேண்டி நாம் அதை நம்பி அமல் செய்ய வேண்டும். ஆனா சொர்க்கத்தை கிடைச்சிருச்சுன்னு சொன்னா இந்த சொர்க்கத்திலே உள்ள இவ்வளவு நான் சொன்ன இன்பங்களை விடவும் மிகப்பெரிய ஒரு இன்பம் இருக்கிறது. அல்லாஹ் அவனுடைய திரையை விலக்கி காட்சி அளிப்பான். அதுதான் மிகப்பெரிய ஒரு நியாமத். அல்லாஹ்வுடைய ரிதா, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் தஆலா அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கின்றான். நோன்பாளிகளுக்கு இரண்டு விதமான மகிழ்ச்சி. ஒன்று, நோன்பு திறக்கின்ற பொழுது ஒரு மகிழ்ச்சி. இரண்டாவது, அல்லாஹ்வை மறுமையில் காணுகின்ற ஒரு மகிழ்ச்சி. இப்படி அல்லாஹ் தாலா சொர்க்கவாசிகளுக்கு மிகப்பெரிய அந்தஸ்துகளை வைத்திருக்கின்றான். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் சொர்க்கத்திற்குள் பிரவேசிக்க செய்வானாக, நரகத்திலிருந்து விடுதலை செய்வானாக. சொர்க்கலோகத்திலே எல்லா நற்காரியங்கள், நல்ல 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 பரக்கத்துகளையும் நல்ல நல்ல கிருபைகளையும் அல்லாஹுடைய அருட்கொடைகளையும் அனுபவிப்ப அனுபவிப்பதற்குரிய வாய்ப்புகளை நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.